செலவு காயிரோ பணம் வேணும்னு எழுதியிருக்காங்க எப்படியும் நான் அரேஞ்ச் பண்ணிடுவேன் நம்பிட்டு இருக்காங்க ஆனா எனக்கு யார் தர போற நீ அப்படி சொல்றீங்க நான் இல்லையா எவ்வளவு சீரியஸான மேட்டர் என்கிட்ட சொன்ன இத வச்சு பணத்தை வாங்கி ஊருக்கு அனுப்புங்க அப்புறம் மீட்டுக்கலாம் வாங்கிக்கோங்க என்னங்க பரவாயில்ல அப்பா உயிர் தான் முக்கியம் ஏமாத்துவேன் ரெண்டு கேட்ட ஒன்றரை தான் அலந்து கொடுப்பேன் பூக்காரியுடைய முதலே கைதாமா வாடா வாசம் வாத்து முழ மல்லி ரெண்டு மழை கடம்பு எதுக்கு நமக்கு என்ன முதலிறவ நீ ஒண்ணு கண்டுக்காத இது எங்களுக்கு அதெல்லாம் அப்புறம் மீனாவே இன்னைக்கு பொண்ணு பாக்க வர்றாங்க அப்படியா திடீர்னு காலகாலத்துல முடிக்க வேண்டியது பெரியவங்க யாருமே கிடையாது அவனுக்கு எல்லாமே நீதான் ஆமா வேற ஏதாவது வாங்கணுமா உம் ஏன்டா தலைபில்ல நெட்டி சுட்டி இதெல்லாம் இருக்க அப்படின்னா ஐயோ இது கூட தெரியாம இருக்கேடா நாளைக்கு எப்படா கல்யாணத்தை நடத்த போற அதான் நீ இருக்கிய என் கூப்பிட்டா வர வரமாட்டோமா ஐயோ அப்படி எல்லாம் இல்லீங்க நான் எல்லாம் எங்கிட்ட இருக்கு நாங்க ரெண்டு பேருமே வரோம் நீங்க போய் மத்த வேலை எல்லாம் கவனிங்க நீங்களும் வரீங்களா வாசுக்கும் அதிர்ஷ்டம் அடிக்க ஆரம்பிச்சு கொள்ள இருக்கு அவனுக்கு உதவி செய்ய இவ்வளவு பேரா மத்தியானம் ரிட்டர் அனுப்பட்டுமா அதெல்லாம் வேண்டாம் நாங்களே வரோம்

அதெல்லாம் குறை இல்லாம நடக்குண்டா நான் இருக்கேன் உன் கூட்டாளிங்க இருக்காங்க எல்லாத்துக்கும் மேல கீதா இருக்கா சும்மா பெருசா கவலைப்பட்டு படுத்துக்கிட்டிருக்கே ஆ கீதா கல்யாணம் எப்ப நடக்க போகுதுன்னு தெரியல எப்பமா நீ அண்ணா இதெல்லாம் போய் அது கிட்ட கேட்டுட்டு சரி உ அங்க கேக்குறேன் உனக்கு எப்போ நீ அண்ணா இதெல்லாம் போய் என்கிட்ட கிட்ட

아하 <laughs> <laughs> <laughs>

கொஞ்சம் உள்ளே வரீங்களா உங்களோட பேசணும் உள்ளே வாங்க கொண்டாடப்பட வேண்டிய விஷயமா வெக்கப்பட வேண்டிய விஷயம் உங்களுக்கு வெக்கமா இல்ல அங்க நான் சிரிச்சதெல்லாம் என் சோகத்தோட பின்னணிகள் அந்த என் நெஞ்சில் விழுந்த அடிகளோட எதிரொலிகள் இந்த சோகங்கள் அதிகமாகி அதிகமாகி

தேங்க்யூ மிஸ்டர் செந்தல் நம்ம நாட்டில் வற்றாத நதி இதுன்னு சொல்ல முடியுமா சார் நம்ம நாட்டில் வற்றாத நதி படிச்சிட்டு என்ன போல வேலை கிடைக்காம அலையிறேன் இளைஞர்களோட கண்ணீர் தான் சார் கொண்டு வரையா கொண்டு வரையா சார் ஐம் சாரி